இந்த நியூட்ரினோ எதிர்ப்பு கூட்டமைப்பு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா வைகோ அவர்களுடைய முன்முயற்சியினால் துவக்கப்பட்டு ஒரு பிரச்சார பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த அறிவியல் என்கின்ற, அறிவியல் முன்னேற்றம் என்கின்ற இந்த வார்த்தை வல்லாதிக்க நாடுகளினுடைய நலனுக்காகவும் கார்ப்பரேட் நலன்களுக்காகவும் முன்னெடுக்கப்படும் பொழுது இந்த அறிவியல் முன்னேற்றம் என்பதை நாம் மக்களுக்கானது என்பதாக ஏற்றுக்கொண்டு விட முடியாது. இரண்டும் வேறு வேறானவை, இரண்டு நோக்கங்களும் வேறாக இருக்கின்றன. ஆக அதனுடைய லாபம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அல்லது வல்லாதிக்க நாடுகளுக்கு, அது உருவாக்கக்கூடிய அழிவு பொதுமக்களுக்கு என்று ஒரு திட்டம் வடிவமைக்கப்படும் என்றால் அந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. அழிவை மிக நுணுக்கமாக வைத்திருக்கிறார்கள். வேறு எந்த திட்டத்திலும் மாறுபட்ட ஒரு போக்கை இந்த திட்டத்தில் பார்க்க முடிகிறது என்றால், இந்த அழிவு என்பது மிக மிக நிதானமாக இந்த இனத்தினுடைய ஒட்டுமொத்த சூழலியலை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு திட்டமாக வடிவமைக்கப்பட்டு நம்மீது திணிக்கப்படுகிறது. நாம் ஒரு புறத்திலே காவிரியை பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது, விவசாயத்தை பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது, மறுபுறத்திலே நம்முடைய இயற்கை சூழல்களை பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ஒரு வணிகமயமாக்கக்கூடிய ஒரு மலை பரப்பாக பிற பகுதிகளில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய கோவை பகுதியிலே அது கார்ப்பரேட் மயமாக்கப்படுகிறது. இன்னொரு புறத்திலே அது இண்டஸ்ட்ரியலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அது இந்த வணிகமயமாக்கலையும் தாண்டி இராணுவமயமாக்கக்கூடிய பகுதியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படி நமது கடல், தமிழர் கடல் ஒரு புறத்திலே கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகவும் மறுபுறம் இராணுவத்திற்காகவும் பயன்படுத்தப்படுகிறதோ, அதே போல நமது காடுகளும் மலைகளும் இதே போன்ற பயன்பாட்டை கொண்டு வர இருக்கின்றன. இந்த நியூட்ரினோ திட்டம் ஜெனீவா நகரத்திலே அது இருக்கிறது. சர்ன் என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டம் அந்த ஜெனீவாவினுடைய எல்லையோரத்திலே பிரான்ஸ் நாட்டிற்கும் சுவிட்சர்லாந்து நாட்டிற்கும் இடையிலே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி மக்களை கடந்த முறை ஜெனீவா சென்ற பொழுது கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை கடுமையான நிலநடுக்கம் ஜெனீவாவிலே வந்தது. அதன் காரணம் என்னவென்றால் நியூட்ரினோவை அந்த ஆய்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சர்ன் நிறுவனத்திலே ஏற்பட்ட சில பரிசோதனைகள் அந்த நகரத்திற்குள் மிக பெரும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது என்பதை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக இப்படியான ஒன்று அங்கே நடந்திருக்கிறது என்றால் அதே ஒரு போக்கு நாளை தமிழ்நாட்டிற்கும் நடக்கும். அதைத்தான் இங்கே தோழர்கள் பதிவு செய்கிறார்கள், முல்லை பெரியாறு அணையை நாம் எப்படி பாதுகாப்பது என்று. ஆக இந்த திட்டத்தை நாம் இந்த நீரோடு இணைத்து பார்ப்பதும் சூழலியோடு இணைத்து பார்ப்பதனுடைய இடம் என்பது எப்படி ஜெனீவாவிலே இந்த நிலநடுக்கத்தை அல்லது நில அதிர்வை இந்த திட்டம் கொண்டு வந்ததோ அதே போன்ற ஒன்றை இங்கே கொண்டு வந்தால் என்ன ஆகும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இவர்களுடைய நோக்கம் இது அறிவியலுக்காக பயன்படுத்துவதாக இல்லை. மேரி கியூரி இங்கே நம்மளுடைய வியாதிகளை குணமாக்கக்கூடிய மருந்துகளை கண்டுபிடித்தார், அதை படித்திருக்கிறோம், பாராட்டியிருக்கிறோம். ஆனால் இன்று வரக்கூடிய மருந்துகள் என்பது இந்த நோயை வணிகமாக மாற்றுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆக நோயை உருவாக்குகிறார்கள், அதற்கு பிறகு மருந்துகளை கொண்டு வருகிறார்கள். இதே போன்றுதான் இந்த தொழில்நுட்பம் என்பது வெறும் அறிவியலை தெரிந்து கொள்வதற்காக அல்ல, யுத்தத்தை உருவாக்குவதற்காக வருகிறது. ஏனென்றால் யுத்தம் என்பது ஒரு சந்தையை கொடுக்கிறது. அந்த சந்தையிலே யுத்த தளவாடங்கள் என்பது ஒரு விற்பனையை கொடுக்கின்றன. அந்த விற்பனை அவர்களுடைய பொருளாதாரமாக இருக்கிறது. இந்த இடத்திலே இந்திய பெருங்கடல் என்று சொல்லக்கூடிய தமிழர் கடலிலே இந்தியாவும் அமெரிக்காவும் ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் இணைந்து ஒரு அணியை உருவாக்குகிறார்கள். அதற்கு எதிர் அணியாக சீனாவும் பாகிஸ்தான் நின்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த இரண்டு அணிகளினுடைய மோதலினுடைய மையப்புள்ளியாக நாம் தமிழர் கடல் இருக்கிறது. அந்த தமிழர் கடலில் தமிழன் வாழ்வு இருக்கிறது. இந்த இடத்தில் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களை நாம் அனுமதிப்பது என்பது மிக மிக தவறான ஒரு முடிவாக போய்விடும். இந்தியாவினுடைய எந்த வெளியுறவு கொள்கையும் பாதுகாப்பு கொள்கை பொருளாதார கொள்கையும் தமிழனுக்கு சாதகமாக இல்லை என்றால் அந்த கொள்கைகளுக்காக நடத்தப்படுகின்ற திட்டங்களை நாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற இடத்தை தெளிவாக எடுக்க வேண்டும். உன்னுடைய வெளியுறவு கொள்கையும் உன்னுடைய பாதுகாப்பு கொள்கையும் உன்னுடைய பொருளாதார கொள்கையும் இந்த நாட்டிலே ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கக்கூடிய என்பதாக சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய கருத்திற்கும் விருப்பத்திற்கும் ஏற்புடையதாக இல்லை என்றால் இந்தியாவினுடைய இந்த கொள்கைகளை எல்லாம் நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகிறது. அந்த வகையிலே இவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த திட்டங்களை தமிழ்நாடு ஒருபொழுதும் ஏற்காது. அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான சமரசம் இல்லாத ஒரு ஜனநாயக கோரிக்கையை இந்த அணி மிக வலிமையாக முன்வைக்கும். அதில் எங்களது பங்களிப்பை நாங்கள் நிச்சயம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி.